நீங்க ஓட்டு போட்டீங்க, திமுக ஓட்டு போட்டீங்க, கதிரானந்துக்கு ஓட்டு போட்டீங்க, என்ன நடந்திருக்குன்னு சொல்லுங்க. ஒரு துரும்பை கிள்ளி போட்டாங்களா? 5 ஆண்டுகளாக இந்த ஏரியா நடந்திருக்கக்கூடிய சாதனைகளை பார்த்தீங்களா? ஏதாவது இந்த தொகுதி முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னா அதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மக்கள் திட்டங்கள் மட்டும்தான். மத்திய அரசு கொடுத்திருக்கக்கூடிய மக்கள் திட்டங்கள் தான் உங்களுக்கு வருவதை தவிர இந்த எம்பிஏ இருக்கக்கூடிய மாநில அரசு அணைக்கட்டு உட்பட வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதிக்கு எந்த விதமான திட்டங்களும் கொண்டு வரலைங்க ஐயா. ஐயா, சமீபத்தில் அணைக்கட்டுல பாத்தீங்கன்னா இந்த பங்காளி கட்சிகள் சண்டை போட்டாங்க. பங்காளி கட்சிகள் உங்களுக்கு என்னன்னு தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து ஒரு கட்சி இங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எதுக்குன்னா இங்க இருக்கக்கூடிய மணல் கொள்ளைக்கெல்லாம் காரணம் திமுக அப்படின்னு ஒரு கட்சி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி முடிச்சோடனே எதிர்கட்சி எதிர்த்து ஆளுங்கட்சி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அணைக்கட்டு ஒன்றியத்திலே கரடிக்குடி ஊராட்சியில பினாமி பெயர்ல சட்டவிரோதமாக கல்குவாரி நடத்தி கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய்க்கு மண்ணை திருடி வித்திருக்கிறீங்கன்னு இந்த கட்சி மேல அந்த கட்சி ஆர்ப்பாட்டம். 70 ஆண்டுகளாக தமிழகம் பிடித்தாங்கம்மா. 5 வருஷம் நாங்க, 5 வருஷம் நீங்க, 5 வருஷம் நாங்க, 5 வருஷம் நீங்க. நாங்க வந்தா உங்களை திட்டுவோம், நீங்க வந்தா எங்களை திட்டுங்க. மறுபடியும் மக்கள் நமக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதனுடைய நிலைமை என்னன்னா தமிழகம் முன்னேறாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. சிம்பிளா சொன்னாங்கம்மா, சைக்கிளுக்கு ஸ்டாண்ட் போட்டுட்டு சைக்கிள் ஓட்டுற மாதிரி இருக்கும். சைக்கிளுக்கு ஸ்டாண்ட் போட்டு சைக்கிள் ஓட்டினா சைக்கிள் முன்னாடி போவாங்களா? இன்னைக்கு தமிழகத்தினுடைய வளர்ச்சி என்பது சைக்கிளுக்கு ஸ்டாண்ட் போட்டுட்டு சைக்கிளை முன்னாடி தள்ளுறாங்க. அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டா தாங்கம்மா சைக்கிள் போகும். அந்த ஸ்டாண்டை எடுத்து விட வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சி இங்கே வருகின்ற அவசியம் நமக்கு இருக்கு. காரணம் ஊழலாட்சி, குடும்ப ஆட்சி, சாதி அரசியல், அடாவடித்தனமான அரசியல், இந்த நான்கையும் வைத்துக் கொண்டு 70 ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய அரசியல் களம் இருக்கு. இன்னைக்கு நான் எந்த கட்சிகள் எல்லாம் மக்களுக்கு வேலை செய்யவில்லையோ அவங்களை பங்காளி கட்சிங்கிறான். பங்காளி கட்சி என்ன எப்படி திட்டுவாங்கன்னா, நீ பகையாளி என்று சொல்லுகின்றார். நான் அரசியல் கட்சிகளுக்கு பகையாளியாக இருப்பதை பெருமையாக கருதுகின்றேன். மக்களுக்கு சேவகனாக இருப்பது மட்டுமே என்னுடைய வேலையாக நான் கருதுகின்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டு அதுவேறு மாற்றம். இத்தனை இளைஞர்களுக்கு இருக்கிறான். நான் கேட்பேன், அரசு வேலை கிடைச்சிருக்கா, அரசு வேலை பரீட்சை எழுதிருக்கீங்களா? கிடைச்சிருக்க வாய்ப்பு இல்லை. காரணம், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 31 மாசத்துலங்கம்மா TNPSC exam, Tamil Nadu அரசு பணி தேர்வாணையம் நடத்திய பரீட்சை பார்த்தீங்கன்னா குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4, அப்புறம் டூரிஸ்ட் எக்ஸாமினேஷன், அப்புறம் கம்பைன்டு ஆபீசர்ஸ் எக்ஸாமினேஷன் இது நடத்திருக்காங்க. 31 லட்சம் பேர் பரீட்சை எழுதிருக்காங்க. 31 லட்சம் பேர் உங்க இளைஞர்கள், உங்க குழந்தைகளா இருக்கலாம், உங்க வீட்டுல படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கக்கூடிய உங்க மகன்களா இருக்கலாம், மகள்களா இருக்கலாம். 31 லட்சம் பேர் 31 மாசத்துல தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் பரீட்சை எழுதி வெறும் 10,400 பேர்த்துக்கு 2.5 வருஷத்துல வேலை. எப்படிங்கம்மா வேலை கொடுக்க முடியும்? மோடி ஐயா கடந்த ஆண்டு சொன்னாங்க, 2022 ஜூன்ல சொன்னாங்க. 2023 டிசம்பர் 500 நாட்களிலே 10 லட்சம் பேருக்கு மத்திய அரசு வேலை என்று சொன்னார்கள். 500 நாட்கள்ல 10 லட்சம் பேருக்கு மத்திய அரசு வேலையை மத்திய அரசு கொடுத்திருக்கிறார். திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே ஆட்சிக்கு வந்தால் 5 ஆண்டுகள்ல 3,50,000 பேருக்கு அரசு வேலை. அப்ப வருஷத்துக்கு 70,000 பேர். எனக்கு ஆட்சி பாதி காலம் முடிஞ்சிருக்கிறது, 2.5 வருஷம் முடிஞ்சிருக்குங்கம்மா. இன்னைக்கு நாளைப்படி 1,75,000 பேருக்கு அரசு வேலை கொடுத்திருக்கணும். வெறும் 10,400 பேருக்கு அரசு வேலை. அதனால்தான் நம்முடைய குழந்தைகள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பரீட்சை எழுதிட்டு ரிசல்ட் வரும். குரூப் 1 பரீட்சை எழுதி ரிசல்ட் வந்துருச்சு, இன்னும் போஸ்டிங் போடல. குரூப் 2 பாதி ரிசல்ட் வந்துருச்சு, பாதி வரல. குரூப் 4 வந்துருச்சு, ஆனா 29 லட்சம் பேர் எழுதி வெறும் 10,200 கொடுத்தாங்க. மொத்தமாக எல்லா பரீட்சையும் சேர்த்து வெறும் 10,400. அதனால்தான் அணைக்கட்டில் இருக்கிறவங்க கவனமா நீங்க கேட்கணும். குடியாத்தத்திலே பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய கொள்கையை விளக்கி இருக்கின்றோம். 2026 நீங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கொண்டு வந்தீங்கன்னா எந்த குடும்பத்துல இதுவரை அரசு வேலையே அவர்களுடைய சரித்திரத்தில் இல்லையோ அவர்களுக்கு அரசு வேலை கொடுக்கப்படும். நல்லா கேட்டுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. அண்ணா, எங்க தலைமுறையில, எங்க பரம்பரையில, எங்க தலைமுறையில, எங்க பரம்பரையில இதுவரை அரசு வேலைன்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாதுங்க. அந்த குடும்பத்திற்கு முன்னுரிமையில பாரதிய ஜனதா கட்சி அரசு வேலை கொடுக்கும். நல்ல தெளிவா நீங்க கேட்டுக்கணும். எங்களை தவிர யாரும் சொல்ல முடியாதுங்க. காரணம், அப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கிறதுனால அந்த வழி எங்களுக்கு தெரியும். நாங்க யாருமே செல்வ சீரம் இருக்கக்கூடிய கோபாலபுரத்து குடும்பல அப்படி வரலீங்கம்மா. எங்களுடைய குடும்பத்துல முதல் அரசு வேலை வாங்கிய மனிதன் நான், 9 தலைமுறையில. அதனால அந்த வழி எனக்கு தெரியும், எவ்வளவு கஷ்டம் என்பது தெரியும். அதாவது சகோதர சகோதரிகள், நீங்க தெளிவா யோசிச்சு ஓட்டு போட்டுங்கம்மா. பொய் சொல்றவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க, ஜாதி அரசியல் பண்றவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. இளைஞர்கள் இங்க இருக்கிறீங்க, நான் சொல்றதை நீங்க வீடியோ எடுத்து வச்சுங்க. இதுவரை எந்த குடும்பத்திலே எந்த தலைமுறையிலே அரசு வேலை எட்டி பார்க்கவில்லை. இந்த தலைமுறையில அந்த குடும்பத்திலே ஒரு பையன் டிகிரி முடித்திருந்தால், பெண் டிகிரி முடித்திருந்தால் அரசு வேலை உங்களுடைய கதவை தட்டிவிட்டு வீட்டுக்கு வரும். நாங்க செஞ்சு காட்டுறோம். இரண்டாவதுங்கம்மா, கல்வியை பொறுத்தவரை சமமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். பெரிய கான்வென்ட் ஸ்கூல்ல போய் 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்து படிக்கிறதெல்லாம் நாங்க நம்பலிங்கம்மா. அரசு பள்ளிகளுடைய தரத்தை உயர்த்துகின்றோம். எப்படி நவோதயா பள்ளிகள் இந்தியா முழுவதுமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அற்புதமாக நடத்திக் கொண்டிருக்கின்றார்களோ, அது போன்ற உலக தரம் வாய்ந்த அரசு பள்ளிகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து இவனை விடமாட்டாங்க. நவோதயா பள்ளி வேண்டாம், கேந்திரிய வித்யாலயா பள்ளி வேண்டாம், ஏகலைவா பள்ளி வேண்டாம், மத்திய அரசுடைய எந்த பள்ளிக்கூடம் வேண்டாம்னா அணைக்கட்டில் இன்னும் ஏழை மக்கள் இருக்கத்தான் செய்வார்கள்.
அம்மா, ஏழை மக்கள் இருந்து ஒருத்தரை வெளியே எடுக்கணும்னா அந்த குழந்தை கல்வி கொடுக்கணும். அந்த குழந்தைக்கு தரமான கல்வி கொடுத்தா ஒரு ஜெனரேஷன்ல, ஒரு தலைமுறையில் அந்த குழந்தை மேல வந்துடும். அந்த குழந்தைக்கு தரமே இல்லாத கல்வியை கொடுத்தா எப்படி அந்த ஏழை தாய் மேலே வருவார்? அதனால எங்களுடைய இரண்டாவது கொள்கை முழக்கம், கல்வியை பொறுத்தவரை உலக தரம் வாய்ந்த கல்வியை இலவசமாக உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் நடக்கணுமாங்கம்மா 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உங்களுக்கு தெரியுமா, மோடி ஐயாவை எதிர்த்து வேட்பாளர் இல்லை. யாருங்கம்மா வேட்பாளர் சொல்லுங்க? மோடி ஐயா இன்னைக்கு பிரதமர். மோடி ஐயாவை எதிர்த்து இவரு ஓட்டு போட்டா நல்லா இருக்கும். யார் இருக்கிறாங்க? யாரும் இல்லை. யாரோ ஒரு பெரிய தலைவருடைய மகன்கள் இருக்கிறான். கருணாநிதி ஐயாவுடைய மகன் ஸ்டாலின் ஐயா, ராஜீவ்காந்தி ஐயாவுடைய மகன் ராகுல் காந்தி ஐயா, ஃபரூக் அப்துல்லாவுடைய மகன் உமர் அப்துல்லா ஐயா, லாலு பிரசாத் யாதவனுடைய மகன் தேஜஸ்வி யாதவ் ஐயா, பாலாசாஹேப் தாக்கரே அவருடைய மகன் உத்தவ் தாக்கரே அவர்கள். அண்ணா பசங்க நிக்கிறாங்க, சின்ன குழந்தைங்க. அப்பா பேரை வைத்து அரசியலில் வந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஓட்டு போடுவீங்களா? ஒரு ஏழை தாயினுடைய மகனாக பிறந்து வந்து மக்களுக்கு சேவை செய்வதற்காக தன்னுடைய முழு வாழ்க்கையை அர்ப்பணித்த நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்க ஓட்டு போடுவீங்க. ஆனால் நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து யாரும் இல்லைங்கம்மா. அதிகமான நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பலைங்க. ரொம்ப தவறு. நீங்க எல்லாம் வெயில் நிற்கிறீங்க. நான் கூட நடந்து வந்துட்டு இங்கிருந்து பேசுறேன். ஆனால் சகோதர சகோதரே, ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேங்கம்மா. வெள்ளூர் தொகுதி முன்னேற வேண்டும், அது எந்த மாற்று கருத்து இல்லை. அதுவும் அணைக்கட்டு பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா நம்முடைய மாநிலத்தினுடைய பார்டர் தொகுதிகள். ஒரு பக்கம் ஆந்திரா இருக்குது, உள்ள இருக்குது. எங்கெல்லாம் பார்டர் தொகுதிகள் இருக்குதோ அங்கே வளர்ச்சி இல்லைங்கம்மா. இந்த வளர்ச்சியை கொண்டு வர வேண்டியது எங்களுடைய கடமை. நாங்கள் கொண்டு வருவோம். 2024 பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் எனது அன்பான வேண்டுகோள், எதை பற்றி யோசிக்காதீங்க, மோடிக்கு ஓட்டு போடும், மோடிக்கு ஓட்டு போடும், மோடிக்கு நம்ம ஓட்டு போடுறோம், தாமரைக்கு ஓட்டு போடுறோம், தாமரை மலர வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னாங்கம்மா, தாமரை ஒரு குளத்துல இருந்தாவே அந்த பாசான்ல அப்படி அழிக்க ஆரம்பிச்சது. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த அசுத்தமான அரசியல் குலத்தை சரி செய்ய வேண்டும் என்றால் தாமரை இங்கே மலர வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. ஆனால் நீங்கள் அணைக்கட்டு தொகுதியிலே தாமரையை மலர வைத்து வெள்ளூர் பாராளுமன்றத்தினுடைய உங்களுடைய சேவகனாக, உங்களுடைய வெற்றி வேட்பாளராக, உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வலதுகரமாக இருக்கக்கூடிய இங்கிருந்து நீங்க தேர்ந்தெடுக்கும் அவர்களுடைய அன்பான வேண்டுகோள். உங்களுக்காக தொடர்ந்து பணி செய்து கொண்டிருக்கின்றோம், சேவை செய்து கொண்டிருக்கின்றோம், எங்களோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து இந்த அற்புதமான யாத்திரை நடப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்கள், தலைவர்கள் நன்றியை தெரிவித்து உங்கள் சார்பாக the captain of the ship, இந்த கப்பலை இயக்கக்கூடிய நம்முடைய தலைவராக இருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் மனோகரன் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரிய அணி பிரிவுகள் நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவரும் உழைச்சிருக்கிறேன். போஸ்ட் அடிக்கிறது, கொடி வைக்கிறது, மக்கள்கிட்ட போய் பார்க்கறது, சந்திக்கிறது, யாத்திரைக்கு வாங்கன்னு சொல்றது. குறிப்பாக நம்முடைய அணி பிரிவு எல்லா தொண்டர்களும் உயிரை கொடுத்து இந்த யாத்திரை வெற்றி பெற வேண்டும் என்று பாடுபட்டிருக்கின்றீர்கள். ஆனால் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய ஒன்றிய தலைவர் அவர்கள் அற்புதமான கொடியேற்றி குழந்தைகளுக்கு வந்து கேக் எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் இந்த பகுதியினுடைய ஒன்றிய தலைவர் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் விஸ்வநாதன் அவர்கள் நினைக்கின்றேன். விஸ்வநாதன் தானே? விஸ்வநாதன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். மாநில பொதுச் செயலாளர் பெருங்கோட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அக்கா கார்த்தியாயனி அவர்கள் வெள்ளூருடைய முன்னாள் மேயர் மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நன்றிகளை தெரிவித்து, மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் யாத்திரையினுடைய பொறுப்பாளர் நரேந்திரன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, முன்னாள் அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கோபு அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். கோபு அவர்கள் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாவட்ட துணைத் தலைவர் ரூபாவதி அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய ஒன்றிய தலைவர்களாக மேடையில் இருக்கக்கூடிய அண்ணன் உதயசங்கர் அவர்கள், ரமேஷ் அவர்கள், சுரேஷ் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, சமூக ஊடக பிரிவுடைய மாவட்ட தலைவர் ராஜா அவர்கள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் யுவராஜ் அவர்கள், மாவட்ட செயலர் ரஞ்சித் அவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா, மறுபடியும் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம். மொட்டை வெயில்ல சுட்டெரிக்கின்ற வெயில நின்று கொண்டிருக்கின்றீர்கள், தவறாக நினைக்க வேண்டாம். கொஞ்சம் தாமதமாயிருச்சு. வந்திருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிகள், பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, குறிப்பாக நமக்கு பாதுகாப்பு வழங்கி நம்மோடு இருக்கக்கூடிய காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.